எல்லாருக்கும் வணக்கங்க. மறுபடியும் குடிகார குமரன் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அவனுக்கு எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் அறிவு கெட்ட மாட்டேங்குது. பைத்தியம் முத்தி போச்சு போல இருக்கு அவனுக்கு. அவன் பைத்தியத்தை எப்படி தெளிய வைக்கிறதுனே புரிஞ்சிக்க முடியல. அட குடிகார குமரனே, என்னடா பேசிக்கிட்டே போற நீ மண்ணு? பேய் பிடிச்ச மாதிரி ஆடுற, பேய் பிடிச்ச மாதிரி ஆடுற. ஏடா பைத்தியக்கார கபோதி, கபோதி பையா, யாரடா பாடுசுன்ற? நீ தாடா பாடு பையா. டேய், விமர்சனம் பண்றியா நீ? உன் கருத்தியலுக்கு நாங்கள் கருத்தியல் தயாரா இருக்கோம்டா பைத்தியக்கார கபோதி பையா. மத்திய அமைச்சர்ல எப்படா இடம் கொடுத்தாங்க? அந்த புரிதல் இருக்காடா உனக்கு பைத்தியக்கார கபோதி பையா? கூட்டணியில இருந்தோம்டா, நான் மறுபடியும் சொல்றேன், கூட்டணியில இருந்தோம். கூட்டணி இல்லாம எங்க அன்புமணி அண்ணா வீட்டுல இருந்த மாதிரியும் கலைஞர் என்னவோ கொண்டு வந்து இந்தா நீ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இரு அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரியும் பேசிட்டு கிடக்கடா கபோதி பையா. கூட்டணியில இருந்தாடா நாங்க, கூட்டணியில இருந்ததுனால தான்டா காங்கிரஸ் கவர்மெண்ட் கூட நீங்களும் அமைச்சரவையில இருந்தீங்க. பைத்தியக்கார கபோதி பையா, பைத்தியம் முத்தி போன கேப் மாதிரி பையா, மொல்ல மாதிரி பையா, முடிச்ச வைக்க பையா. கூட்டணியில இருந்ததுனால தான்டா அந்த அமைச்சரவை கொடுத்தாங்க. நாங்க கூட்டணியில இல்லைன்னாலே அந்த ஆட்சி கலைஞ்சிருக்கோம்டா பைத்தியக்கார கபோதி பையா. கும்மிடிப்பூண்டியை தாண்டினா இந்த 108 ஆம்புலன்ஸ் உடைய வரலாறு மாநிலம் முழுதும், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் கேட்டுப்பாரு, அன்புமணி அண்ணன் பேர் இருக்கும் அதுல. என்னடா வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு கிடக்குற? என்ன புறம் ஏதாவது வந்துட போதுற வாயில? ஏன் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு கிடக்குற? உனக்கு அப்படியே பேய் பிடிச்ச மாதிரி என்னவோ ஆடுற கேமரா முன்னாடி நடுவில் நடுவில் ஆங்கிலம் வேறு, ஆங்கிலம் வேறு உனக்கு கேடாடா பைத்தியக்கார கபோதி பையா. அதாவது நீ ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். நீ இவ்வளோ பயப்படல நானு, பயப்படல நானு ஒரு நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு கிடக்குற. பச்சை சட்டை போட்டா ஒரு மாதிரியா பேசுற, நீல கலர் சட்டை போட்டா ஒரு மாதிரியா பேசுற, கருப்பு சட்டை போட்டா ஒரு மாதிரியா பேசுற. அந்த பைத்தியம் பிடிச்சவனே நல்லா புரிஞ்சுக்கோ, யாருக்கும் யாரும் பிச்சை போடல. கர்மாந்திர இளவு பிடிச்சவனே, அப்ப கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, புரியுதா? அந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியும் அங்கம் வச்சதுனாலதான் அந்த ராஜ்யசபா சீட்டு எங்க சின்னையாவுக்கு கொடுக்கப்பட்டு, புரியுதா? அதுல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா ஆனாரு. ஊழல் பண்ணிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாருன்னு. ஏடா ஊழல் உங்களுக்கு கத்தா கொடுக்க வேணும்? நீயே வந்து எத்தனை முறை வந்து இங்க புலம்பி இருக்கிற?
அப்படியாப்பட்ட திமுக மீது நீ பேயாட்டம் ஆடுறிய அப்படின்னு முக்குறிய, நீ எவ்வளவு பேச்சு பேசுறடா கபோதி பையா? மணல்ல இவ்வளவு திருடிட்டாங்க, அவ்வளவு திருடிட்டாங்க, எனக்கு பங்கு தரல. நீங்க பண்ணாத ஊழலாடா? எங்க அது ஊழல்னே இன்னும் நிரூபிக்கப்படல. சரி, அதெல்லாம் விடு. உனக்கு என்னன்னு சொல்றதுனே புரியல. உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு, சரியா? உனக்கு டைம் பாஸ் ஆகல போல இருக்கு. உனக்கு டைம் பாஸ் ஆகலன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு 1008 வேலை இருக்கு. நீ இன்னும் அதிகமா கத்திட்டே கட கபோதி பையா, நீ இன்னும் அதிகமா கத்திட்டே கிடக்க, புரியுதா? அதான் நடுவு நடுவுல பேய் பிடிச்ச மாதிரி பண்றியடா. பேய் ஏதாவது பிடிச்சிருக்கா உனக்கு என்ன? வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல உனக்கு. மறுபடியும் நான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த எம்பி பதவி வந்து சின்னையாவுக்கு போட்ட பிச்சை கிச்சைன்னு பேசுற வார்த்தைய நிறுத்திக்கடா கபோதி பையா. கூட்டணியில இருந்ததுனால தான்டா கொடுத்தாங்க கபோதி பையா. கூட்டணின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோடா கபோதி பையா, மொல்ல மாதிரி பையா, முடிச்ச விக்கி பையா. bjp காரங்க தொடப்ப கட்டியோட அந்த வீர மங்கைகள் உன் வீட்டு வாசல்ல நின்ன காணொலி இன்னும் இருக்கடா கபோதி பையா. அப்ப எங்கடா போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட கபோதி பையா? நான் பயப்படல, அதை பண்ணல, துப்பாக்கி ஏடா நேரத்துக்கு ஒரு மாதிரியா பேசிட்டு கிடக்குறியடா கபோதி பையா, கன்றாவி பிடிச்ச இளவு பையா. என்னதான்டா உனக்கு பிரச்சனை? உன் பிரச்சனை என்னதான் அதையாவது சொல்லி தொலைடா திமுக கிட்ட, புரியுதா? ஏதாவது ஒண்ணு சொல்லி தொலைடா கபோதி பையா, குடிகார குமரா. நேரத்துக்கு ஒரு மாதிரியா பேசிட்டே கிடக்கிறியடா. கேவலமா இல்லடா உனக்கு? ஏடா கேவலமா இல்ல உனக்கு? அதாவது இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் நிறைய தடவை போராட்டம் நடத்தியிருக்கோம். இந்த அனுமதி பெற்றதெல்லாம் காவல்துறையிடம் இருக்கு. நீ உனா போட்டு போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ, எத்தனை ஆண்டு காலமாக இங்க சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி போராடி கொண்டு இருக்கின்றது என்று. இப்போ உங்க ஆட்சியில இருக்கிற தற்பொழுதைய முதல்வரே என்ன சொன்னாருன்னா, அது எங்க கையில இல்ல, நீங்க போராடுங்கன்னா போராடுங்க, மத்திய அரசு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வாயை மூடிக்கிட்டு இருந்தவர் தான்டா தற்பொழுதைய முதலமைச்சர் அவர்கள். நீ வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாதரப்பா, உனக்கு வேணும்னா சொல்லு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வேணா நான் வேணா ஒரு தன்மையா ஒரு வீடியோ போடுறேன். குடியார குமரனுக்கு, குடியாத்தம் குமரனுக்கு இதற்கு முன் அவர் வந்து தெரியாம பேசிவிட்டார். பொதுச் செயலாளர் அவர்களை பற்றியும் எம்பி பற்றியும் தெரியாமல் பேசிவிட்டார்.
ஆகையால் அவரை கட்சியை விட்டு விலக்கி வைத்திருக்கிறீர்கள். தயவு செய்து அவருக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கத்த மாட்டாரு. நீ இந்த மாதிரி இந்த மீடியாவில் வந்து கத்திக்கிட்டே இருக்குது எப்படி தெரியுமா இருக்கு? எதையோ எதையோ பார்த்து குலைக்கிற மாதிரி இருக்குடா குடிகார பயலே, குடிகார குமரனே, உன்னதாண்டா சொல்றேன் பைத்தியம், உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு. தயவு செய்து யாராவது கீழ்ப்பாக்கத்துக்கு கொண்டு போய் அவனை போய் முதல்ல அட்மிட் பண்ணுங்க. நேரத்துக்கு ஒண்ணு பேசிட்டே கிடக்குறான். கேவலமானவன், கேவலமான கேடு கட்டவனா இருக்கிறான் அவன். பைத்தியம் ரொம்ப முத்தி போச்சு இவனுக்கு. சீக்கிரம் கீழ்ப்பாக்கத்துல போய் சேருங்க, சரியா? உனக்கு மறுபடியும் சொல்றேன், புரியுதா? 108 ஆம்புலன்ஸை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது எங்க அன்புமணி அண்ணன், புரியுதா? உன் மாநிலத்துல வேணா சொல்லிக்கோ, எங்க ஆட்சி இருந்துச்சு, நாங்க கூட்டணிகளை வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்தோம், அவரு எம்பி வந்து கரெக்டா வந்து 108க்கு வந்து கொடுத்தாரு இந்தியாவுக்கு. நான் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 108 கொண்டு வந்த மாதிரி கலைஞர் தான் கொண்டு வந்தாரு, கலைஞர் தான் கொண்டு வந்தாருன்னு பூ சுத்தாத காதுல, புரியுதா? உலக நாடுகள்லயே பேர் இருக்குடா அன்புமணி அண்ணன் பேரு. பைத்தியம், உனக்கு பைத்தியம் முத்தி போனதுனாலதான் இந்த மாதிரி கத்திட்டு கிடக்குற. நடுவுல நடுவுல பேய் வந்துருது உனக்கு. கேமரா முன்னாடி என்னடா கையை இப்படி இப்படி தூக்கி இப்படி இப்படி ஆட்டுற, என்னத்தடா ஆட்டுற அப்படி? சரி, அந்த பைத்தியத்துக்கு விடை கொடுப்போம். நீ இன்னும் நிறைய வீடியோ கூட போடு. உனக்கு கொடுக்குற பதில் இதுதான் கடைசி பதில். உனக்கு பைத்தியம் முத்தி போய் விட்டுறது. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, புரியுதா? எங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு. ஒன்ன ஒன்னா சும்மா வந்து நோண்டிக்கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை நோண்டுன்னு யாராவது பின்னாடி இருந்து சொல்றாங்க போல இருக்கு. அதனால நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்டே கிடக்குற நீ, புரியுதா? உனக்கு பதில் தர வேண்டிய இடத்துல எத்தனையோ பதில் தந்தாச்சு. உனக்கு பைத்தியம் முத்தி போனதற்கு இப்பொழுது நீ கடைசியாக போட்ட ஒரு வீடியோ சாட்சி. ஏன்னா தமிழக மக்களுக்கு தெரியும், வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறவரை வந்து எம்பி பதவி வந்து கொடுக்கல உங்க முன்னாள் முதலமைச்சர், புரியுதா? கூட்டணியில அங்கம் வகித்ததனால் கொடுக்கப்பட்டதுதான் அந்த எம்பி பதவி, புரியுதா? அதில் அண்ணனுடைய படிப்புக்கு ஏற்றாற் போல் அந்த சுகாதாரத்துறை அமைச்சரவையில் இடம் கிடைத்தது, புரியுதா? கேவலமான பாடுஸ் பாடுஸ் பையா, கோதர் பையா, உனக்கு தான் இந்த வீடியோ. உனக்கு போடுற கடைசி வீடியோ இதுதான். உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு, தெரியுதா? உனக்கு வேலை வெட்டி கிடையாது. உன் முகம் வந்து திமுக கிட்ட கொண்டு போய் யாராவது ஒண்ணு சேர்க்கணும். அதனால நீ சும்மா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தியும் அன்புமணி அண்ணன் பத்தியும் பேசுற. கருத்தியலை கருத்தியலா பேசுங்க. நீ கருத்தியலை கருத்தியலாக பேச தொடங்குனா உன்னை கருத்தியலா எங்க இனமான சொந்தங்கள் அணுகி இருப்பார்கள். நீ எடுத்தவனுக்கு டே மவனேன்ற வாயை கீச்சிருவேன்ற, அப்புறம் உன்னை அப்புறம் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நான் அப்படியாப்பட்டவனா இப்படியாப்பட்டவனா? உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு. முதல்ல நல்ல ஆஸ்பத்திரியா போய் பாரு, சரியா? நீ வந்து மனநோயாளியாக மாறிவிட்டாய். உன் மனநோய்க்கு மருந்து அண்ணா அறிவாலயமாக பார்த்து குணப்படுத்தினால் உண்டு. நீ இது போன்று பேசிக்கொண்டே இருப்பதும் ஒரு விதத்தில் நல்லதுதான். அப்பயாவது இந்த தமிழக மக்களுக்கு எட்டு தான் பார்ப்போம். நீ எப்படியாப்பட்ட கேவலமானவன், உன்னை பேச வச்சு என்ன நேரத்துக்கு ஒன்று பேசுறிய? எனக்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்கு, நான் வீடு வாசலை தாண்டனா, நான் போனா வந்தா என்னடா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு கிடக்குறியடா கபோதி பயலே, பேமானி பயலே, பேமானி பேமானிக்கு பேமானி, பெரிய பேமானியா இருக்க நீ. ஆவுன்னா அது என்னடா அது, அந்த போட்டோ வேற பின்னாடி வச்சுக்கிட்டு ஏன்டா அந்த மாதிரி அசிங்கப்படுத்துற? உங்க முதலமைச்சருக்கும் நிறைய வேலை இருக்கும்டா, எதுலயா கொண்டு போய் மாட்டி விட்டுற போறடா பைத்தியம். பின்னாடி பின்னாடி போட்டோ வச்சுக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு கிடக்குறியடா, வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல உன்னை கீழ்ப்பாக்கத்துல சேர்க்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்றேன், சரியா? தயவு செய்து இனி இனமான சொந்தங்கள், இனிமே இவன் வீடியோ வந்தா கூட யாரும் இவனுக்கு போய் பதில் பண்ணாதீங்க. அவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சு. அந்த பைத்தியம் முத்தி போனதுனால நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கூட்டணி என்ன என்னன்னு தெரியல, புரியுதா? இது நம்மளுக்கு மட்டும் சொல்ற மாதிரி இல்லை, இது நூதனமாக இந்த பிச்சை என்ற வார்த்தையை நூதனமாக தற்பொழுது இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கும் அண்ணன் குடிகார குமரன் அவர்கள் எச்சரிக்கை விடுகிறார். கூட்டணி விட்டு போனீங்க நீங்களும் எச்சை அப்படி என்ற வார்த்தையை சொல்லிவிடுவேன் அப்படி என்ற தோரணையில பேசிட்டு கிடக்கிறான் பைத்தியம். அந்த பைத்தியத்துக்கு முதல்ல வைத்தியத்தை பாருங்க, அதுக்கப்புறம் அவனை எங்கேயாவது கொண்டு போய் கூண்டுல போட்டு அடைங்க. எப்பா இவனை பேசி பேசி நம்ம களைப்பாயிட்டோம். அவனுக்கு நான் ஏசி ரூமு ஆற்றுல வரத மணலில் சொருகியிருக்கான். ஒரு வீடியோ போட்டான் மணல் விஷயத்தில். அவன் அதில் எவ்வளோ கிடச்சிதுன்னு தெரியல அவனுக்கு. அவன் தான் நினைக்கும் போயிட்டு சேர்மன்கிட்ட போய் வசூல் பண்ணுவான், பிடி ஆஃபீஸில் போய் வசூல் பண்ணுவான், அங்கே போய் வசூல் பண்ணுவான், இங்கே போய் வசூல் பண்ணுவான். அதான் ஆற்றுல வர்றதை மணலில் சொருகிற கதையாக அவன் வாழ்ந்துட்டு கிடக்குறான். அவனுக்கு என்ன கிடக்குது, சரியா? இந்த பைத்தியத்தை கொண்டு போய் முதல்ல வைத்தியம் பாருங்க ஐயா, வைத்தியம் பாருங்க. நன்றி, வணக்கம்.